He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
பள்ளிக்கு சென்ற 26 வயது இளம் ஆசிரியையை அதே ஊரைச் சேர்ந்த இளைஞன் வழிமறித்து கத்தியால் குத்தி படுகொலை செய்த குரூரச் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் இந்த கொலையாளி, எதனால் நடந்த படுகொலை என்பது குறித்து விவரிக்கிறது இந்த கிரைம் செய்தி தொகுப்பு. தஞ்சாவூர் மாரியம்மன் கோவில் அருகே உள்ள மேலக்களக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் புண்ணியமூர்த்தி. ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரான புண்ணியமூர்த்தியின் மகள் காவியா. இவர் ஆலங்குடி அரசு தொடக்கப் பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். அதே ஊர் அதே சமூகத்தைச் சேர்ந்த கருணாநிதி என்பவரின் 29 வயது மகன் அஜித்குமார் 9ஆம் வகுப்பு படித்துவிட்டு அவ்வப்போது கிடைக்கும் பெயிண்டர் வேலையை செய்து வந்தார். இந்த நிலையில்தான் நவம்பர் 27ஆம் தேதி காலை காவியா பள்ளிக்கு தனது ஸ்கூட்டியில் சென்று கொண்டிருந்தார். மாரியம்மன் கோவில் கொத்தட்டை பகுதி ராமகிருஷ்ண மடம் அருகே சென்றபோது வழிமறித்த அஜித்குமார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது திடீரென தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் துடிக்க துடிக்க காவியாவை வெட்டி படுகொலை செய்துவிட்டு காவல் நிலையம் சென்று சரணடைந்தார். அதிர்ச்சியடைந்த அம்மாப்பேட்டை போலீசார் படுகொலை நடந்த இடத்திற்கு சென்று இரத்த வெள்ளத்தில் கிடந்த காவியாவின் உடலை கைப்பற்றி தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த படுகொலை தொடர்பாக பாபநாசம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் அஜித்குமார் கொடுத்த வாக்குமூலம் இதுதான். நானும் காவியாவும் 13 வருஷமா உயிருக்கு உயிரா லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எனக்கு தெரியாம காவியாவுக்கும் அவங்க ரிலேஷன் பையனுக்கும் போன ஞாயிற்றுக்கிழமை நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. ஆனா என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டா. 26ஆம் தேதி செல்போனில் அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் நிச்சயதார்த்தான விஷயத்தையே சொன்னா. என்னால நம்பவே முடியல. பொய் சொல்றான்னு தான் நினைச்சேன். ஆனா நிச்சயதார்த்த போட்டோவை எனக்கு அனுப்பினா. பயங்கர ஷாக் ஆயிட்டேன். என்னை விட்டு போகாத, நான் உன்னை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன்னு கெஞ்சினேன், அழுத. ஆனா அவ கேட்கல. எங்க அப்பா அம்மா என்னை வற்புறுத்தி நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க. நான் என்ன பண்றதுன்னு சொல்லி அழுதா. என்னை ஏமாத்தின அவளை சும்மா விடலாமா? அதுதான் மறுநாள் ஸ்கூலுக்கு போக வந்தவளை கத்தியை எடுத்துட்டு போய் வழிமறிச்சு குத்தி கொலை பண்ணிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன் என ஏதோ உலகமாக சாதனையை படைத்த மாவீரனை போல பேசியிருக்கிறான் கொலையாளி அஜித்குமார். 13 வருஷமா அந்த பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? அந்த பொண்ணுக்கு இப்போ வயசு 26, உனக்கு வயசு 29 ஆகுது. 13 வருஷமா அந்த பொண்ணை லவ் பண்றேன்னு நீ சொல்றன்னா அப்போ அந்த பொண்ணுக்கு 13 வயசு தான் இருந்திருக்கும். உனக்கு 16 வயசு இருந்திருக்கும். அந்த வயசுல நீ +2 படிச்சிருந்திருக்கணும். ஆனா 9ஆம் வகுப்புக்கு அப்புறம் படிக்காம 13 வயசுல இருந்தே ஊர் சுத்தி நீ இருந்திருக்க. அதுக்கப்புறம் 16 வயசு ஆகும்போது 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்த 13 வயசு பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்க. அதுவும் ஏதோ ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிட்டு இருந்திருக்கு. இந்த வயசுல உங்க 2 பேருக்கும் வந்ததுக்கு பேர் லவ்வா? அப்போதே பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் போக்சோ சட்டத்துல உன்னை கைது பண்ணி இருக்கணும். இதுல 13 வருஷம் காதல்னு எங்ககிட்டயே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. கல்யாணம் பண்ணி வைக்கலங்கிறதுக்காகவே அந்த புள்ளைய நடு ரோட்ல கத்தியால் வெட்டி கொலை செஞ்ச நீ லவ் பண்ண வைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் மிரட்டினன்னு தெரியல. அந்த பொண்ணு நல்லா படிச்சு டீச்சர் ஆயிடுச்சு. ஆனா உன்கிட்ட படிப்பும் இல்லை, நல்ல வேலையும் இல்லை. அட்லீஸ்ட் நல்ல வேலைக்கு போயிருந்தா கூட, ஏன் நீ செஞ்ச பெயிண்டிங் வேலையே ஒழுங்கா செஞ்சு 4 காசு சம்பாரிச்சிருந்தா கூட உனக்கு பொண்ணு கொடுத்துருப்பாங்க. அந்த வேலையையும் நீ ஒழுங்கா செய்யாம ஊர் சுத்திக்கிட்டு இருந்திருக்க.
உன்னை பத்தி நல்லா தெரிஞ்ச அந்த பொண்ணு நிச்சயதார்த்தம் நடந்ததும் நீ என்ன ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு பயந்துருக்கு. அதனால உன்கிட்ட பொறுமையா விஷயத்த சொல்லியிருக்கு. நீ நம்பலைங்கிறதுனால போட்டோவை அனுப்பியிருக்கு. இதுல என்ன தப்பு இருக்கு? ஒருவேளை உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அந்த பொண்ணு உறுதியா இருந்திருந்தா உன் கூடவே ஓடி வந்திருக்கும். நீ போலீஸ் ஸ்டேஷன்லேயே கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனா நீ தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தி இருக்க. 13 வருஷமா காலை சுத்துற பாம்பு மாதிரி நீ தான் அவளை சுத்திக்கிட்டு இருந்திருக்க. ஏன்னா உனக்கு இந்த புள்ளைய விட்டா இன்னொரு பொண்ணு கிடைக்குங்கிறது நம்பிக்கை இல்லை. அப்படிப்பட்ட கோழையான நீ ஒரு பொம்பளை புள்ளைய அதுவும் கையில கத்தி எடுத்துட்டு போய் வெட்டி கொலை பண்ணிட்டு வீர மாதிரி வந்து சரணடைஞ்சிருக்க. நீ எல்லாம் வீரனாடா? விட்டுட்டு போறத விட்டு கொடுக்கறவன் தாண்டா வீரன், அவன் தாண்டா உண்மையான காதலன். நீ காதலனே இல்லை என்று சரமாரியாக விளாசிய விசாரணை காக்கிகள் அஜித்குமாரை தங்களது பாணியில் விசாரணை செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உன்னை கொலை செய்து விடுவேன் என பிளாக்மெயில் செய்கிறவனும் மிரட்டுகிறவனும் கொலை செய்கிறவனும் எப்படி உண்மையான காதலனாக இருக்க முடியும்?
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.